இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரில் பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில் வந்துச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பொரியல் செய்யலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் பொன்னாங்கண்ணி கீரை சேர்த்துக்கலாம். இதுதாங்க பொன்னாங்கண்ணி கீரை. 5-6 டைம் நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் வதக்கலாம் 2 நிமிஷத்துக்கு. உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம், கீரை வதங்கினோடனே சேர்த்துக்கலாம். கீரை வதங்கிடுச்சு. இப்போ சால்ட்டு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு. கலந்து விட்டுக்கலாம். கீரை எண்ணெயிலே வேகட்டும், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வேக விடுங்க. கீரை வெந்து போச்சு. வேக வச்ச பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். துருவனை தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக பொன்னாங்கண்ணி கீரை பச்சை பயிறு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பொன்னாங்கண்ணி கீரை பச்சை பயிறு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் நான் செஞ்ச மாதிரியே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரை பச்சை பயிறு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வேக வச்ச பொன்னாங்கண்ணி கீரையும் பச்சை பயிரும் எடுத்து வச்சுருக்கேன். இதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கட் பண்ண 2 தக்காளி, பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி இதை சேர்த்துக்கலாம். மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், 5-6 பல் பூண்டு இதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பச்சை பயிறு வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் மிக்சி ஜாரில் அரைச்சது எல்லாம் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரசம் தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா 2 சேர்த்துக்கலாம். தாளிச்சது சேர்த்துக்கலாம். நுரை கட்டி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ரசம் நுரை கட்டி நல்லா பொங்கி வருது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.